கடலை மாவு போண்டா எப்படி சுத்துன்னு பார்க்கலாமா? அதுக்குள்ளே கோஸ் வச்சு செய்யணும். கடலை மாவு போண்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம பஜ்ஜி சாப்பிட்ருக்கோம், வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, கோசு போண்டா சாப்பிட்ருக்கீங்களா கடலை மாவில்? இப்போ பாருங்கள் அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: கோஸு, ஒரு உருளைக்கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, மஞ்சாத்தூள், உப்பு, கடலை மாவு, பச்சரிசி மாவு, கேசரி பவுடர் கொஞ்சம் கலருக்கு, சோட்டா மாவு. உருளைக்கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகாய் இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நம்ம இதில் போட்டு பொடிசாக கட் பண்ணிக்கலாம். நீங்கள் கையிலையும் வேணா கூட கட் பண்ணிக்கலாம். நல்லா ரொம்ப பொடிசாக மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போ நம்ம பொடிசாக கட் பண்ணி, இப்போ உருளைக்கிழங்கு அதையும் பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், கோஸு கட் பண்ணியாச்சு, வெங்காயம் கட் பண்ணியாச்சு, பச்சை மிளகாய். இப்போ உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு போடும்போது தான் கட் பண்ணணும் உருளைக்கிழங்கு இது மாதிரி பொடிசாக. இப்போது கொத்தமல்லியும் பொடிசாக கட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு லைட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருங்க. எண்ணெய் ஊற்றிருங்க. எண்ணெய் காஞ்ச உடனே வெங்காயம், பச்சை மிளகா கட் பண்ண பாருங்க, அதை சேர்த்துருங்க. சும்மா லைட்டாக வதக்குங்க, ரொம்ப வதக்காதீங்க, லைட்டாக வதக்குங்க. இது மாதிரி வதக்குங்க. அவ்வளோதான், லைட்டாக வதக்கியாச்சு. இப்போது கோஸு சேர்த்துடலாம். கோஸும் சேர்த்து சும்மா லைட்டாக அப்படியே கலரி விட்டுறலாம். அதே நல்லா கலரிடலாம். இதே மாதிரி நல்லா கலரி விட்ருங்க இது மாதிரி. இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு உருளைக்கிழங்கு நல்லா கலரிடுங்க. இதே மாதிரி சிம்மில் வச்சு கலருங்க, வேகமாலாம் வைக்க வேணாம். மஞ்சாத்தூள், உப்பு, உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்ருங்க. இது மாதிரி மஞ்சாத்தூள் உப்பையும் சேர்த்து நல்லா கலரிடுங்க. இப்போ கொத்தமல்லி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லியை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா கலருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்ருங்க. கொத்தமல்லியை போட்டு கலருங்க. நல்லா இது மாதிரி கலரி விட்ருங்க கொத்தமல்லியை. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அப்படியே இதை நிறுத்திடுவோம். ஓரமாக வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் கொத்தமல்லி சேர்க்கணும். ரெடி ஆயிடுச்சு. கலரிட்டு நிறுத்திடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம போண்டாவில் வைக்க போகிறோம். அதனால் இது அப்படியே ஓரமாக ஆறட்டும் கொஞ்ச நேரம். அதுக்குள்ளே நம்ம போய் மாவு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். கடலை மாவை எப்படி கரைச்சி வச்சு இதை எடுத்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்து கடலை மாவு சேர்த்துருங்க. லைட்டாக உப்பு, அரிசி மாவு, சோட்டா மாவு. இப்போ எல்லாத்தையும் கையை வச்சு இதை மாதிரி கலரிடுங்க. நல்லா கலருங்க.
இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. பஜ்ஜி சுடும்போது எப்படி கரைக்கிறோம் அதே மாதிரி கரைச்சிக்கோங்க. ரொம்ப திக்காகவும் வேணாம், ரொம்ப தண்ணியாக வேணாம். இப்போ கேசரி பவுடர் அதையும் சேர்த்து நல்லா கலரிக்கோங்க. அவ்வளோதான். இதை உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம் நம்ம. இப்போ கடலை மாவு போண்டா போட போகிறோம், அதனால் இதை உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுட்டு இப்போ ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருங்க. எண்ணெய் காஞ்ச உடனே அந்த உருண்டை பிடிச்சி வச்சோம் பாருங்கள், கோசு உருண்டை, அதை எடுத்து இதை மாதிரி போட்டுட்டு அதை அப்படியே கரண்டியில் அள்ளி இப்படி ஊற்றிருங்க போண்டா. அந்த உருண்டையை உள்ளே வச்சுட்டு இதை மாதிரி மாவு போட்டு இப்படி அள்ளி இப்படி ஊற்றிருங்க. நீங்கள் கையில் போடுறதா இருந்தால் கூட போடலாம், கரண்டியில் போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி உனக்கு. அவ்வளோதான், ஊற்றியாச்சு. ஒரு சைடு வெந்துச்சு, இன்னொரு சைடு திருப்பி விட்டுறலாம். வெறும் ஒரு சைடு வெந்துச்சு, இப்போ இன்னொரு சைடு திருப்பி விட்டுறலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது ரொம்ப கஷ்டமே கிடையாது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செஞ்சிடலாம். அவ்வளோதான், பஜ்ஜி மாவு போண்டா ரெடி. சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். சாஸ் வச்சு சாப்பிட்டிங்கன்னு வச்சு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெண்டு சைடு வந்துச்சு. அவ்வளோதான், ரெண்டு சைடு வந்துச்சு. இப்போ போண்டா எடுத்துடலாம். எண்ணெய் இதை மாதிரி இருத்துட்டு எடுத்துடலாம். எண்ணெய் இருந்துச்சு, இப்போ எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், எண்ணெய் இல்லை பாருங்கள். இது மாதிரி இருந்தால் எடுத்து வச்சிடலாம். திருப்பி பாருங்கள், அதே மாதிரி மொண்டு ஊற்றிடணும். ரொம்ப ஈஸி கரண்டியில் ஊற்றுறது. கையில் போடுறதோட கரண்டியில் அது மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுட்டு மாவு எடுத்து அது மேலே வச்சு, நிறைய மாவு இருந்தால் அப்படியே மொண்டு ஊற்றலாம். நான் கரெக்டாக கொஞ்சமாக போட்டிருக்கேன், அதனால் அப்படியே எடுத்து அப்படியே செஞ்சிடலாம். இந்த இந்த மாதிரி அப்படியே எடுத்து எண்ணெயில் விட்டுடலாம். ரொம்ப ஈஸி இது. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ஈஸி, நல்லாயிருக்கும். ஊற்றுறதும் செய்யறதுக்கும் ரொம்ப ஈஸி. பாருங்கள் எவ்வளோ சீக்கிரமாக முடிஞ்சிச்சு போண்டா. கடலை மாவு போண்டா டக்குன்னு முடிஞ்சிச்சு பாருங்கள். கடலை மாவு கோசு போண்டா. இதுக்கு ஒரு சட்னி வச்சு சாப்பிடுங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பெரியவங்கெல்லாம் சட்னி வச்சு தான் சாப்பிடுவாங்க. சின்ன பசங்கிட்ட கொடுங்க, சாஸை ஊற்றி சாப்பிடுவாங்க. சாஸும் நல்லாயிருக்கும், சட்னியும் நல்லாயிருக்கும். எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இந்த போண்டாக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், ஒரு சைடு வெந்துச்சு, இன்னொரு சைடு திருப்பி விட்ருங்க. பார்க்கவே நல்லாயிருக்கும், சாப்பிட்றதும் நல்லாயிருக்கும் இது. ஆனால் வந்து ரெண்டு சைடு பொறுமையாக ஸ்லோ பண்ணி வேக விடுங்க. மாவு வேகாமல் போயிடும். அதனால் பொறுமையாக ஸ்லோ பண்ணி வேக வைங்க. வேகமாக வச்சிங்கன்னா தீஞ்சிரும், உள்ளே வேகாது, தீஞ்சி போயிடும். அதனால் பொறுமையாக ஸ்லோ பண்ணி வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு இதுவும்.
போண்டா ரெடி. கடலை மாவு போண்டா ரெடி. இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது ஒன்று சின்னதாக கூட செய்யலாம், உங்கள் விருப்பம். பெருசாகவும் செய்யலாம், சின்னதாகவும் செய்யலாம். இந்த சைஸ் செஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் கடித்து சாப்பிட்றதுக்கு. இப்போ சட்னி. இது ஒரு கொத்தமல்லி சட்னி, கொத்தமல்லி தேங்காய் சட்னி. இதுக்கு தேவையான பொருட்கள்: கொத்தமல்லி, தேங்காய், பச்சை மிளகா, புளி, உப்பு. இப்போ இதை சட்னி அரைச்சிடலாம். இது கொத்தமல்லி சட்னி. இது சாப்பிட்டா ரொம்ப நல்லா, இது போண்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து கார சட்னி. இதுக்கு தேவையான பொருட்கள்: தேங்காய், காஞ்ச மிளகா, புளி, உப்பு. இது கார சட்னி. இது போண்டாக்கு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சட்னியும். இந்த கார சட்னியும் ரெடி. இப்போ நம்ம இந்த போண்டாக்கு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கார சட்னியும் போண்டாவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த க்ரீன் சட்னி சட்னிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக ரெண்டு சட்னி அரைச்சி இந்த போண்டா சாப்பிட்லாம். இந்த போண்டா சாப்பிட்டீங்கன்னா வச்சு கோஸு சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. இந்த போண்டாவில் வச்சிங்கன்னா தெரியவே தெரியாது கோஸு இருக்கிறது. அதனால இந்த கோஸு உருளைக்கிழங்கு வச்சு வெங்காயம் வச்சு செஞ்சு கொடுங்க. இந்த கோஸு சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த போண்டா. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், போண்டா ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், பார்க்கும் போதே சாப்பிட்ணும் போல் தோணுதில் உடனே செஞ்சுருங்க இந்த போண்டாவை. பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ நல்லாயிருக்கும் பாருங்கள். ஆனால் இதில் கொத்தமல்லி கண்டிப்பாக நீங்கள் போடணும். கொத்தமல்லி போட்டால் தான் அந்த போண்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சூடாக இருக்குது, சூடாக இருக்கும் போதே சாப்பிட்றலாம். கோஸ் இருக்கிறதே தெரில பாருங்கள், கோஸ் மாதிரியே தெரியாது. அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த போண்டா. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.